ம் இனியவன் என்ன சொல்லி திட்டி போட்டீங்க? Rajkumar hi. Harry Potter B Potter. உண்மையிலே எனக்கு தூக்கமா வருது. from Chengalpattu Hari. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? வெங்கட்வேல் இனிமே தான் நான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இனிமே தான் சாப்பிடணும். கார குழம்பு, சுண்டைக்காய் கார குழம்பு. ஐயோ செம்ம தூக்கம் வருதுப்பா. நீ ரொம்ப சூப்பரா இருக்கீங்க, வாய்ஸ் சூப்பரா இருக்குது, சூப்பர் ஃபிகர் நீங்க அப்படிங்களா? வேலுமணி வேலுமணி முட்டைக்கண்ணு. ஹாய் சிலம்பு ஹாய். சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமேதான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா சிலம்பு? கம்மல் நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? அஸ்வின் ஹாய். அஸ்வின், உங்கள் கணவரை நீங்க திட்ட முடியல, அதனால நான் போட்ட கமெண்டை மீண்டும் மீண்டும் போட சொல்லி ரசிக்கிறீங்க. அப்போ திட்டி போட்டிருக்கீங்க. போடுங்க, அப்போ திரும்ப போடுங்க, போடுங்க இனியவன். நீங்க என்ன என்ன சாரி? என்ன சாரி இது? காட்டனா? இல்ல இல்ல, காட்டன் இல்ல, ப்ளூ சாரி. ஆமா, ப்ளூ சாரி போட்டிருக்கேன். இது பூனம் சாரி. அண்ணா ஆறுமுகம், என்ன சாரி? பூனம் சாரி. வீட்டில் இருக்கிறப்போ நைட்டி போட மாட்டீங்களா? நைட்டி தான் போடுவேன். லைவ் வந்தால் நைட்டி போட மாட்டேன். செம்ம டயர்ட், தூங்குறேன். கே எஸ் ஆர் வாங்க, வணக்கம். அம்மு சிஸ்டர் எங்கே? தங்கப்பிரபண்ணா எங்கே? எல்லாரும் எங்கே எங்கே எங்கே?